யாழ்ப்பாணம் தொண்டைமானாறு அக்கரையை பிறப்பிடமாகவும் டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி தவமணி ராசையா அவர்கள் பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று ஹாமில்டனில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் ஞானி பூரணம் தம்பதியினரின் அன்பு மகளும் கட்டையர் வள்ளிப்பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகளும் ராசையா மகாலிங்கம் அவர்களது பாசமிகு மனைவியும் காலம் சென்றவர்களான விவேகி தேவி மாம்பழம் ஆதிபரணம் குடம் தவராசா மற்றும் மாணிக்கம் ரவீந்திரன் நேசராஜா சிவராஜா ஆகியோரின் பாசமிகு சகோதரியும் காலம் சென்றவர்களான மாணிக்கம் பூசிங்கம் மற்றும் மீனா புவனேஸ்வரி யோகமலர் வில்வராணி பத்மா குணேஸ்வரி சசிகலா ஆகியோரின் அன்பு மைத்துனியும் சர்வேந்திரன் கவிதா மதன் தவனேசன் கடாபி குமார் ஆகியோரின் பாசமிகு தாயாரும் விக்கி விக்னேஸ்வரன் வசந்தி வத்சலா சங்கீதா நிலஷனா ஆகியோரின் அன்பு மாமியாரும் ஜெசிகா சூசன் தனேஷ் கீர்த்தனன் மதுமிதன் சதுஷிகா கிரிஷ் தருண் தன்னினா தஷிகன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.